வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக mutton biryani பண்ண போகிறோம். மட்டன் பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல அவிச்சு மட்டன் எடுத்துக்கிறோம் நம்ம வந்து. அப்புறம் அது தேவையான புதினா எடுத்துருக்கோம், மல்லி இலை எடுத்துருக்கிறோம், வெங்காயம் எடுத்துருக்கோம், தக்காளி பழம் எடுத்துருக்கோம். அது மாதிரி ஸ்பைசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பழப்பூவு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்பாசி, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, அப்புறம் பிரியாணியில் எடுத்திருக்கோம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துருக்கிறோம். அப்புறம் தேவையான உங்களுக்கு மல்லித்தூள், உப்பு, சீரகத்தூள், அது மாதிரி பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். சரியா? இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கிறோம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு நம்ம இப்போ குக்கரில் தான் mutton biryani பண்ண போகிறோம் நம்ம இன்னைக்கு. ஸோ குக்கர் சூடாகட்டும். சூடானோடனே நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுறோம்.
ம்.
ஸோ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும் நம்மளுக்கு. அதே கொஞ்சம் நம்ம நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் நெய் கொஞ்சம் வாசமாக இருக்கும், நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம்.
சுடு சுடு.
கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் காயிட்டும், நெய் கொஞ்சம் உருகட்டும். அப்படியே கொஞ்சம் எண்ணெய் சுட்டுச்சு. இப்போ நம்ம அதை தேவையான ஸ்பைசஸ் போட்டுடலாம்.
டொமேட்டோ போடணுமா? டொமேட்டோ
பட்டை, கிராம்பு, ஜாதிபத்திரி, பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாமே போட்டாச்சு நம்ம இப்போ அதில்.
போடணும்.
ஸோ அதை கொஞ்சம் லைட்டாக நம்ம இது பண்ணி விட்டுறோம். கொஞ்சம் காயிட்டும்.
கேட்பேன்.
கொஞ்சம் காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாமா. இப்போ
பார்த்து கை கிட்ட.
வணக்கம். வணக்கம்.
ம். போடு.
ஆனியன் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் வதங்கி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சொல்ல மாதிரி இருந்தோம். கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கோம் இப்போ நம்ம. ஸோ பச்சை மிளகா சேர்த்து வெங்காயம் சேர்த்து நம்ம வதக்குறோம். ஸோ அப்போ அந்த பச்சை மிளகா ஃப்ளேவர்ஸ் நல்லா இறங்கும். அதில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நமக்கு டேஸ்ட்டு வாசம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் வதக்கணும், கொஞ்சம் ப்ரௌனிஷாக வதக்கணும். நம்ம வெங்காயம் பார்த்தா கொஞ்சம் நீள் நீளமாக வெட்டிக்கணும், குட்டியாக இருக்கக்கூடாது. நீள் நீளமாக வெட்டிக்கணும் நம்ம வந்து பிரியாணிக்கு.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு இப்போ நம்மளுக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு எப்பவுமே அரைச்சி எடுத்துக்கோங்க, வாங்காதீங்க. அது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் நம்மளுக்கு, கொஞ்சம் ஹைஜீனிக்கானதும் கூட. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறோம் நம்ம இப்போ. அதில் வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இப்போ தண்ணி போங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் இப்போ போயிருச்சு. ஸோ இப்போ நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
மணி நீ டொமேட்டோ போடணுமா?
தக்காளி சேர்த்துக்கோங்க இப்போ கொஞ்சம்.
1 2 3 6. கை கழுவு.
தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் தனியாக, நெய் தனியாக, எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம
நீ போடணும். நீ போடணும்.
புதினா சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம
நீ போடணும். நீ
நம்மளுக்கு புதினா சேர்க்காது இது கூட.
ஓகே.
சரியா குட்டிமா?
கொஞ்சம் என்னன்னா
கொஞ்சம் பண்ணுமா? ம்.
நீ ஊற்றணும்.
அப்புறம் மல்லியில சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம புதினா மல்லியில் ரெண்டையும் சேர்ந்தே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து டைம் கேப் கொடுக்க வேண்டாம் அதுக்கு. ஸோ நல்லா இது உடனே வதங்கிடும். புதினா மல்லியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வதங்கிடும். உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா சூட்டில் அப்படியே சுருங்கிடும். பார்த்தீங்கன்னா அப்படியே போட மாதிரி நிறைய இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே சுருங்கிட்டு பாருங்க எல்லாமே. புதினா மல்லியை அரைச்சி போடணும், அப்படி முழுசாவே போடுங்க. அதையும் நல்லா சுருங்கி சின்னதாக ஆயிரும் எல்லாமே. ஸோ அரைச்சி போடணும் தேவை கிடையாது. எல்லாம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. புதினா மல்லி வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வத்தத்தூள்னு சொல்லுவோம் நம்ம இதை. அதான் தேவைக்கே போட்டுக்கோங்க. உங்கள் காரம் தேவை போட்டுக்கோங்க. நாங்கள் எப்பவுமே காரம் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்போம். ஸோ கம்மியாகவே சேர்த்துக்கிறோம். ஸோ உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, வாசமாக இருக்கும். சீரகம் சேர்த்தாச்சு. சீரக பொடி போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. மசாலா நல்லா வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு நல்லா டெக்ஸ்சர் நல்லா வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு நல்லா வதங்கிருச்சு எல்லாமே. இப்போ நம்ம கூட மட்டன் சேர்த்துடலாம். ஏற்கனவே அதில் அவிய வச்சு மட்டன் வந்து ஒரு மட்டன் அவிச்சு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மட்டன் வந்து.
காமிங்க.
Name. Crooked smiles, crashing waves, no shame. Flip my phone, toss it in my bag. Today's for us, no time to lag. Feel the world just turning slow.
mutton போட்டாச்சு நம்ம இப்போ. so mutton நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிறோம் இப்போ நம்ம மசாலா கூட.
Let the breeze tell us where to go. Every step a beat we can make. Life's a tune, sing it till we break. Concrete warm on the
மசாலாவும் சிக்கனும் நல்லா மசாலாவும் மட்டன் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 டம்ளர் basmati rice எடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ 1.5 பங்கு தண்ணி ஊற்றுறோம்.
beat,
அதனால் இப்போ 3 டம்ளர் அரிசி போடுறதுனால 4.5 பங்கு தண்ணி ஊற்ற போகிறோம்.
city
ஸோ மட்டன் அவிச்சு தண்ணி நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
story, leave the old
so தண்ணி முடியும் அளவு அளந்து ஊற்றிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா ஒரு டெக்ஸ்சரில் வரும். உங்களுக்கு எல்லாம் கொல கொலன்னு ஆயிரும், அப்போல்லாம் உங்களுக்கு விதையாயிரும்.
I swear.
So அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க.
Spark in their voices
நான் இப்போ தான் உங்களுக்கு 1க்கு 1.5 பங்கு தண்ணி எடுத்துருக்கேன் பாஸ்மதி ரைஸ்னால.
colors splash like secrets on these walls. While laughter echoes through the halls. Feel the world just turning slow.
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரிசி
Let the breeze tell us where to go.
அரிசி சேர்த்துடலாம். இதில் நம்ம
Every step a beat we can make. Life's a tune, sing it till we break.
பாட்டு
அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம லெமன் சேர்க்க மாட்டோம், லெமன் சேர்த்துக்கலாம். நம்ம லெமன் கொஞ்சம் கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை கொஞ்சம் நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
அப்பா அப்பா நீ பண்ணணும்.
ஸோ ஒரு லெமன் சேர்த்துக்கிறோம் நம்ம வந்து.
அப்பா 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 நீ பண்ணணும்.
லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு லெமன் அப்படியே உள்ளே போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு கடைசியாக அது வெந்து வர மாதிரி தெரியும். உங்களுக்கே பாருங்க, லெமன் தனியாக உங்களுக்கு பிரிஞ்சிரும், தனியாக மேலே வந்து இருக்கும் லெமன் உங்களுக்கு. ஸோ சேர்த்துட்டு இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம்.
Do you feel
எப்படின்னு பார்த்துலாம். இப்போ நம்ம அதை
rolling down the boulevard, feeling at ease?
பார்க்கணுமா?
Cruising, moving on that West Coast ride.
மூடி ஆமாண்ணா முடிட்டே.
இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிட்டோம்.
Ocean tide.
இப்போ நம்ம இந்த விசிலை எடுத்துட்டு ஒரு மேலே நம்ம ஸ்டீம் வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு
Keep it alive. Life's just what we do.
High flame வச்சா ஸ்டீம் வரும். ஸ்டீம் வந்தோன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இறக்கலாம் நம்ம, அவ்வளோதான். விசில் வரணும் தேவையில்லை.
I just can't wait.
Talk smack with the homies.
நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதில் ஸ்டீம் வந்த உடனே நம்ம விசிலை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் லோவில் வச்சு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான் நம்ம பிரியாணி இன்னைக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம் ஸ்டீம் வர்ற வரைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தான் ஸ்டீம் வர்றது அழகாக தெரியுது இல்லையா? இப்போ ஸ்டீம் வந்தோடனே நம்ம இந்த கேஸ் கிட்ட போட்டுறோம், சரி இந்த குண்டு போட்டுறோம். போட்டுட்டு சிம்மில் வச்சிடுறோம். ஓகே, சிம்மில் வச்சுட்டு வெயிட் பண்ணலாம். வெயிட் அது ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சரியா மக்களே? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் நல்லாவே போயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம் நம்ம குக்கரை. இப்போ வாவ், அருமை பிரியாணி சூப்பராக வந்ததா, கசின் சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம தட்டிடலாம், அதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். பிரியாணி பார்த்தா உங்களுக்கு தான் இந்த லெமன் நான் சொன்ன மாதிரி லெமன் அப்படி தனியாக பிரிஞ்சு வந்துருது இல்லையா? ஸோ நம்ம அப்படியே லெமனை வந்து லெமன் தோலை கை வச்சு எடுத்து வெளியே எடுத்து போட்டுடலாம். அப்படி நம்ம இப்போ நம்ம பிரியாணி தட்டிடலாம். இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ஒரு சர்விங் பிளேட்டில் தட்டிக்கோங்க பிரியாணியை. ஸோ உங்களுக்கு எடுத்துக்க நல்லா பார்த்தா கன்சிடர் சூப்பராக வந்துருக்கு பாருங்களேன். ஸோ ஒரு கூட அடி பிடிக்காம தண்ணி கரெக்டாக வச்சா அடி எப்பவுமே பிடிக்காது நம்மளுக்கு. ஸோ தண்ணி கரெக்டாக வைங்க எப்பவுமே. basmati ரைஸ்னால் 1க்கு 1.5 வைங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்க, குக்கரை பார்த்தா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஒன்று கூட பிடிக்கல நம்மளுக்கு. ஸோ அந்த நெய் ஃப்ளேவர் எல்லாமே உங்களுக்கு அருமையாக வந்திருக்குங்க. உங்களுக்கு ஒரு பொருட்கள்லாம் எல்லாம் எடுத்துருவோம் நம்ம. பிரியாணி அல்லவா? ஓகே, அது மட்டன் பிரியாணி நம்மளுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த மசாலாவும் பிரியாணி இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் சேர்ந்து கலர்ஃபுல் மட்டன் பீசஸ். ஸோ நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டாச்சு நம்ம. நல்லா அழகாக அதுவே வந்துருச்சு. இது கிட்ட தேவையில்லை நம்மளுக்கு. ஸோ இதுக்கு இந்த தான் பாருங்க, நம்ம லெமன் எடுத்து வெளியே போட்டுருங்க. அதை
ஆட்டாத.
அப்படி வெளியே போட்டுருவோம் நம்ம. ஸோ பிரியாணி அருமையாக வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. நம்ம பொம்மை டேஸ்ட் பண்ணுறோம்.
லெவல்.
சூப்பரா சார் பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா.
வீடியோ பிடிச்சிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
காமி.
மறுபடியும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thank you.